தேவையானது பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு, வாங்க போகலாம். ஐயோ பின்னாடியே வராங்க, ஓடு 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 ஓடு, பின்னாடியே வந்து சாவடிக்கிறாளே. அழகாய் சில எப்படி இருக்கீங்க? நீ இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுலிகா அப்படின்னு ஒரு கேம் தான் ப்ளே பண்ண போகிறோம். இந்த கேம் எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கே தெரியாது. சரி வாங்க நம்ம தான் இந்த கேமை வந்து விளாடுவோம். இந்த கேமில் நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து அந்த மைண்ட் கார்ட் எஸ்கேப் பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த துரு பிடிச்ச தகரத்தப்ப வண்டியில் வந்து தப்பிக்க போகிறோங்க. இருங்க இந்த இடத்துல, ஓ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பாம்பு இருக்குது. இது நம்மளுக்கு தேவைப்படும். தேவைப்படுற விஷயத்தெல்லாம் பக்கத்துலேயே வச்சுருக்கானுங்க. சரி வாங்க குடிச்சு குடிச்சே போவோம். ஜம்ப்பு போட மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே வந்துட்டேன். இந்த பாம்பை பார்த்தீங்கன்னா இங்கே தான் பிளாஸ்ட் பண்ணணும். இந்த இடத்த அப்போ தான் வந்து நம்மளால் தப்பிக்க முடியும். இந்த இடத்த பிளாஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்மளால் போகவே முடியும். அந்த பக்கம் கொஞ்சம் இரும்பல் இருக்குது, அது போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன். சரிங்க, இப்போ நம்ம என்ன நம்ம வந்து கிளம்பலாம். இங்கே பாருங்க, இங்கே பக்கத்துலேயே ஆக்ஸ் வச்சுருக்கானுங்க. இதை நான் பார்க்கவே இல்லை. சரி எப்போனா கொண்டே போவோம். ஓவே வந்துட்டேன்டா, ஓடாத, உடச்சாச்சு. அப்பாடா. இப்போ பாருங்க நம்ம வந்து இருங்க, அவ வந்த மாதிரி சத்தம் கேட்கல. ஐயோ அங்கே பாருங்க, அங்கே தான் இருக்கா. லா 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 லா. அங்கே பார்த்தீங்களா, பார்த்த பார்த்தீங்களா, லா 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 லாவான். இவளை வச்சு இது ஒன்றும் பண்ண முடியாது. ஏழரை கிளப்புறான் போகிறாங்க. நம்ம இப்போ தான் மேலே கிளம்புவோம். சரி ஐயோ இங்கே அவ பக்கத்துலேயே வரைக்கும் பின்னாடியே வந்து சாவடிக்கிறாளே. ஐயையோ காப்பாற்றிக்க இல்லை ஆனால் ஹைட் ஆகிக்கலாங்க. இங்கே பாருங்க, மேலே எகிரிலாம் மிதிக்கிறாளே. கண்டுபிடிச்சிட்டாளா? இல்லைங்க இல்லைங்க, கண்டே பிடிக்கல. நம்ம எப்படியோ பார்த்தீங்கன்னா தப்பிச்சாச்சு. டேய் நீ எப்படின்னா வெளியே வந்து தானடா ஆகணும். அப்போ உன்னை பார்த்துக்கிறேன்டா. நீ எப்படி இருந்தாலும் சரி என்னை உன்னால் பிடிக்கவே முடியாது. எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மறைஞ்சிக்கிட்டோம் அவகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு. வெளியே போனாலும் பாருங்க. அப்புறம் இந்த வீடை வந்து செட் பண்ணிட்டேன். இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடு செட் பண்ண வேண்டியது இருக்குது. அது எத்தனைன்னு வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. முன்னாடியே சொன்னால் சஸ்பென்ஸ் இருக்காது. சரி வாங்கி நம்ம வந்து இந்த சவால் எடுத்துகிட்டு போவோம். இங்கே பாருங்க போயிட்டுருக்கா. அவள் போகிறதே எங்கே போகிறா வரான்னு தெரிய மாட்டேங்குது. இருங்க அங்கே பாருங்க போயிட்டுருக்கா. ஓடி போ. லா லா லா, அவனை பொறிச்சு திங்கவா இல்லை வறுத்து திங்கவா? இன்னும் பொறிச்சு திங்கவா வறுத்து திங்கவான்னு பாத்துட்டு இருக்கா. ஐயையோ இப்போ நம்ம டக்குன்னு தப்பிச்சிட்டாங்க. ஐநூ இல்லைன்னா நம்மளை பொறிச்சு தின்னுவா, அப்படி இல்லைன்னா வறுத்து தின்னுவா. அங்கே பாருங்க போயிட்டு இருக்கா, ரெடியாக போகிறாங்க. டோர் ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு டோரையும் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த டோருக்குள்ளே என்ன இருக்குது? ரத்தம் தான் இருக்குது, ஒன்றுமே இல்லைங்க. இந்த டோர் வந்து திறந்ததே வேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து பக்கத்து ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துடலாம். போயிட்டு பார்த்தா அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஐயோ சாவுடா சாவுடா, இதை என்ன நினச்ச சாவு, என்ன நினச்ச?
லூசுன்னு தான் நினச்சிங்க. ஆமாம், அதையே இப்போ மறுபடியும் வச்சு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஞாபகப்படுத்திட்டா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹைட் ஆகி பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்துட்டோம். இங்கே பாருங்க போயிட்டுருக்கா. போடி போ. நான் எப்படினாலும் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கேப்பை த கண்டிப்பாக பண்ணி தான் முடிக்க போகிறேன். சரி, இந்த ரூம்குள்ளே போகலாமா? வேணாம். பக்கத்தில் இது வேணாம். இங்கே இருக்கு பாருங்க, நம்மளுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா லிவர் வந்து இங்கே இருக்குது. இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருளுங்க. இது இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வண்டியை பார்த்தீங்கன்னா திருப்பவே முடியாது, அப்புறம் ஓட்டவும் முடியாதுங்க. அதனால் இது நம்மளுக்கு தேவை. இதை நம்ம தான் நம்ம வந்து அந்த இடத்துலயே போய் போட்டுருவோம். போடா போடா. அப்புறமேட்டு இந்த கீ தேவைனால இதை இங்கே கீழே போட்டு அதை அப்புறமேட்டு எடுத்துக்கலான்னு விட்டேன். இருங்க, ஆ வராளா வராளா? வரலைங்க. வராத போது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒளிஞ்சிக்கிட்டாச்சு. இங்கே பாருங்க, வரா பாருங்க. டேய், நீங்கள் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும்டா, அதனால தான் நான் வந்தேன். சாவுடா, எங்கடா ஆடிய காணோம். சரி நான் கிளம்புறேன். எப்படின்னா வெளியே வந்து தானே ஆகணும், அப்போ உன்னை பார்த்துக்கிறேன்டா. ஆஹா, வெளியே வந்தா தானே, வெளியே போயிட ஆகணும், வேற வழி இல்லைங்க. போயிடலாம். ஆனால் பட் அவள் அங்கே இருந்தானா நம்ம என்ன பண்ணுறது? அப்புறமேட்டு எப்படியோ வந்தா வெளியே வந்துட்டேன். ஐயையோ, இங்கே பாருங்க பக்கத்தில் நிற்கிறா. ஐயையோ, டக்குனு ஓடு ஓடு ஓடு. என்னங்க ஜாக்கி சான் மாதிரி பறந்து வந்து குதிப்பான்னு பார்த்தா அந்த சைடு ஓடிட்டு இருக்க. லூஸா இருப்பாளு, யாருக்கு தெரியுங்க. இங்கே பாருங்க ஓடிட்டு இருக்கா. டேய், உன்னை விட மாட்டேன்டா. ஐயையோ, இங்கே பாருங்க எப்படி, ஐயோ என்னடா உசை போயிட்டுக்கே தப்பு கொடுப்பா போலயே, எப்படி ஓடி வரா. இருங்க, நம்ம வேணா தப்பிச்சு ஓடிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஸ்கேப் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பற்றி தான் அசிங்கமாயிரும். இங்கே பாருங்க வரா. ஏய், உன்னை விட மாட்டேன்டா, எங்கடா இருக்க, ஆளையே காணோம். ஏய், மறுபடியும் மறுபடியும் தப்பிச்சிட்டு இருக்கலாம்னு நினைக்காத, இன்னொரு வாட்டி எந்த மாட்டுவேன். ஆ ஆ சிரிச்சுட்டே போ போய் போய் ஸோ வா வாய் வள வளருது. போகட்டும், அவ சிரிச்சுக்கிட்டே போகிறா. சரி, நம்ம நம்ம வந்து வெளியே போவோம். அங்கே பாருங்க போயிட்டுருக்கா. சரி, நம்ம பார்த்தா வே ப பக்கம் போவோங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே வந்துட்டேன். இப்போ நான் இதை வந்து பிட் பண்ணிடலாம். மொத்தம் ரெண்டு வீல் பிட் பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டு வீல் பிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். தெரியலிங்க, பார்க்கலாம் எத்தனை வீல் கிடைக்குதோ. அப்புறம் இன்னொரு வீல் கிடச்சிது. அப்போனா இன்னும் மூணு மூணு வீல் கிட்ட போய் தான் நம்ம வந்து பிட் பண்ணியிருக்கோம். அப்போனா இதே போதும்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோதான் நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா இப்போ நான் போய் செக் பண்ணி பார்க்குறேங்க. ஏதாவது வீல் கிடச்சிச்சின்னா தூக்கிட்டு வரேன். அப்போ நான் அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும் நாலா மூணான்ட்டு. இருங்க, எங்கே அவள் வர மாதிரி சத்தம் கேட்குது. வருவாளா? அவள் வருவாளா? வந்து சாவடிப்பாளா? இல்லைங்க, நம்ம தான் குதிச்சிடலாம். ஐயோ, மேலே தாங்க இருந்தா. நல்ல வேளை நான் குதிச்சிட்டேன். இப்போ இந்த கீ இப்போ நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோங்க. இந்த சைடு ஒரு ரூம் இருக்குது. இந்த சைடு இருக்கிற ரூம் இப்போ நான் ஓப்பன் பண்ணுவோம். என்ன ரூம் இது? ஏங்க கக்கூஸ் போலைங்க, எதுக்கா இவ்வளோ இது? சரி, அப்புறமேட்டு தான் ஓ இப்போ என்ன நடந்தது? அங்கே பாருங்க, அவ வந்துட்டா. ஐயோ எப்பா சாமி, திடீர்னு திடீர்னு வரா. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணுவோம். அங்கே பாருங்க வந்துட்டா. ஏய் விட விட பார்த்தா இங்கேயா இருக்க? இல்லையே. இங்கேயா இருக்கானா? இல்லையே. என்ன ஆளே காணோம். ஒரு வேளை நம்மளை ட்ரிக்ஸ் பண்ணி ஏமாத்துறானா? சரி அப்புறமேட்டு வருவோம். ஐயோ இவளை பார்த்தா காஞ்சனாக்கி தங்கச்சி மாதிரி இருக்காளே, ஒரு வேளை நம்மளை கடிச்சு கொதறிவாளோ, ஒரு பயமாக தாங்க இருக்குது. சரி நம்ம வந்துன்னா நல்ல வேளை மறந்துங்க. சும்மா தெரியாமல் கிளிக் பண்ணதுக்கு நல்லது தான். சும்மா கிளிக் பண்ணாங்க தெரியாமல், அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குட் லக் தான். தெரியாமல் கிளிக் பண்ணதுனால அதில் எப்படியோ தப்பிச்சுட்டாங்க. பாருங்க போயிட்டுருக்கா. ஏய் நான் தான், என்ன நான் தான் அப்படிங்கிற. ஒரு வேளை உன்னைத்தான் அந்த ரீல்ஸை பார்த்தாலோ என்னையா அது? சரி வாங்க நம்ம வந்துன்னா மேலே போயிடலாம். இப்போ வேணா நம்மளுக்கு லைட்டர் தேவை. இங்கே பாருங்க லைட்டர் இல்லை, மேட்ச் பாக்ஸு. இங்கே பாருங்க, ஏடா மேட்ச் பாக்ஸுன்னு சொன்னீங்க, ஐஃபோன் மாதிரி இருக்குது. ஓ அந்த ஒரு குச்சி பார்த்தீங்கன்னா இருக்கிறது பார்த்தா கேமரா மாதிரி இருக்குது. இது பற்ற வைப்போம். இங்கே வெடிச்சிருச்சுங்க, அவ்வளோதான். இப்போ வேணா நம்மளுக்கு வந்தால் வழி பார்த்தீங்கன்னா திறந்து விட்டது. அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணோம், வேறு என்ன டக்கு டக்குன்னு ஓடணும். அது பார்த்தீங்கன்னா இந்த இது எடுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி அவள் எங்கே இருக்கா? ஐயோ இங்கே பாருங்க கீழே தான் இருக்கா. நம்மளை பார்த்தாளா? அவள் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ஆமாங்க ஓடி தான் இங்கே வரா. அப்போனா பார்த்துட்டா. டேய் விட விட மாட்டேன்டா. எப்படியோ பார்த்தீங்கன்னா அவளை ஏமாற்றி டிமிக்கி கொடுத்தது பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தப்பிக்க போகிறோங்க. யா ஜாலி தப்பிக்க போகிறேன். சரி வண்டிக்குள்ளே ஏறிப்போங்க. கிளிக்கரோ என்ன கிளிக் பண்ண முடியல. கிளிக் கிளிக் என்னடா கிளிக்கே பண்ண முடியல. அப்பாடா எப்படியோ என்ன கிளிக் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, இந்த கேமை நம்ம வந்து எப்படியோ முடிச்சிட்டோம். டேய் நீ எப்படி வேணா முடிச்சிருக்கலாம்டா, ஆனால் என் அக்கா காஞ்சனா உன்னை விட மாட்டாடா. ஏ ஆமாம், அப்படியே அவ பெரிய இவ. மக்களே பார்த்தா இந்த கேம் எப்படி வந்து முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்க போகிறேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருங்க. டாட்டா பை பாய். எல்லோரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ பாருங்கள். அப்படி.